வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 14th May post market report பார்த்துடலாம். ஹைலி வாலட்டைல் Market, சாதாரண வாலட்டிலிட்டி இல்லை. சடனாக 100 பாயிண்ட் இறங்குது, அங்கேருந்து மறுபடியும் ஏறுது. இத்தனைக்கும் வந்து விக்ஸு, அதாவது வாலட்டிலிட்டி இண்டெக்ஸ் இன்னைக்கு நியர்லி 5% டவுனில் தான் இருக்குது, 17 அரௌண்டில் தான் இருக்குது. பட் வாலட்டிலிட்டி பஞ்சமே இல்லை. ஸோ நாளைக்கு இன்னும் நமக்கு வந்து வீக்லி எக்ஸ்பைரி இருக்குது. வீக்லி எக்ஸ்பைரியில் எப்படி இருக்க போகுது, ஒரு பிரேக் அவுட் ஸ்டாக்கு, அந்த பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படின்ட்டு ஒரு சார்ட் என்னோட டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். அது எந்த ஸ்டாக்கு, நாளைக்கு Market எப்படி இருக்கும், Nifty பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸு, முக்கியமான ஈவெண்ட்ஸு, சம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்துருக்குது. அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னுடைய Arjun Pangu Market யூடியூப் சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்கே சப்ஸ்கிரிப்ஷன் ஏறவே மாட்டேங்குது, அப்படியே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 30-40 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் தானே நமக்கு நல்லா இருக்கும். ஓகேங்களா? பார்த்து கொஞ்சம் பண்ணுங்க. ஓகே, இப்போ போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ளூம்பர்க்கில் ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். அதாவது 2 நியூஸ் படித்தேன். இப்போ ஒரு நியூஸ் சொல்லிடுறேன். பேங்க் ஆஃப் America ஒரு சர்வே பண்ணியிருக்கிறாங்க. ஏசியாவில் வந்து எந்த Market வந்து அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்தியன் Market தான் வந்து ஃபேவர்டு Market, ரொம்ப அட்ராக்டிவ் Market அப்படின்ட்டு ஒரு சர்வே வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து என்ன அவங்க என்ன சொல்லணும் நமக்கே தெரியுது இல்லை. நம்ம Market இப்போ ரீசெண்டாக வந்த லோலேருந்து எங்கே நியர்லி 25,000 வந்துருச்சு. அதாவது 3,000 பாயிண்ட்ஸ் வந்து Nifty வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ நம்ம Market வந்து ரொம்ப அட்ராக்டிவாகவே இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இருக்குது, இன்னமும் இருக்கும். ஓகே, இப்போ யூஎஸ் Market எஸ்டர்டே என்னாச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது யூஎஸ் Market பொறுத்தவரை எஸ்டர்டே சிபிஐ Inflation வந்துச்சு, பிலோ எக்ஸ்பெக்டேஷன் சிபிஐ Inflation வந்துச்சு. அவங்க எக்ஸ்பெக்டேஷன் வந்து 2.4% வந்திருந்த Inflation வந்து பார்க்கும்போது 2.3% வந்துச்சு. ஒரு பெட்டரான Inflation வந்துச்சு. பட் யூஎஸ் இண்டெக்ஸ் வந்து மிக்ஸ்டு ட்ரெண்டில் வந்து க்ளோஸ் இருக்குது. டவ் வந்து 0.65% டவுனில் இருந்துச்சு. Nasdaq இண்டெக்ஸ் வந்து பார்க்கும்போது 1.7% ஹையில் க்ளோஸ் இருக்குது. S&P 500 0.72% ஹையில் தான் வந்து க்ளோஸ் இருக்குது. ஓகேங்களா? சம் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட்லாம் வரதுனால இப்போ Nasdaq அப்படிங்கும்போது ஐடி Stocks தான் அதில் வந்து மேஜர் காம்போனன்ட். டவ் வந்து ஐடி மற்ற எல்லா காம்போனண்ட்டும் இன்க்ளூட் பண்ணணும் தான் வந்து டவ். ஸோ டவ் இண்டெக்ஸ் வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம இதில் வந்து Nifty யும் பேங்க் Nifty எப்படி இருக்குது, பேங்க் Nifty எல்லாமே வந்து பேங்கிங் ஸ்டாக் வந்து இன்க்ளூட் பண்ணுறது. அது மாதிரி வந்து Nasdaq index. ஓகேங்களா? யூஎஸோடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் வந்து 18ல் வந்து செட்டில் ஆயிருக்குது எஸ்டர்டே. இன்னைக்கு மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது ஜாப்பனீஸ் இன்னைக்கு லைக் ஃப்ளாட்டாக தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஹேங்செங் இண்டெக்ஸ் 2.3% ஹையில் இருந்துச்சு. ஷாங்காய் இண்டெக்ஸ் 1% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருது. கிஃப்ட் Nifty காலையில் 50 பாயிண்ட்ஸ் நியர்லி வந்து ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம Nifty ஓப்பன் ஆச்சு. ஒரு 30-35 பாயிண்ட்ஸ் தான் ஹையில் ஓப்பன் ஆச்சு. 24,620, 750, 550, again 700. So ஒரு ரோலர் கோஸ்டர் ஸ்டைலில் இருந்துச்சு நம்ம market. Bank Nifty 55,000, 55,200, then 55,500, again 54,800. ஓகேங்களா? ஸோ பேங்க் Nifty அதே மாதிரி தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 182 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது. 81,330 செட்டில் ஆயிருக்குது. Nifty 88 பாயிண்ட்ஸ் ஹையில் க்ளோஸ் ஆகுது. 0.36%, 24,666ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. இந்த லாஸ்ட் 3 டேஸ் வந்து பார்க்கும்போது மண்டே வந்து நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் 900 ருபீஸ் நம்ம கையில் கொடுத்தாங்க. எஸ்டர்டே வந்து அதுலேருந்து 350 ருபீஸ் வாங்கிட்டாங்க. நெட்டாக நமக்கு வந்து 550 ருபீஸ் வந்து நம்ம பாக்கெட்டில் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு 100 ருபீஸ் வந்து மறுபடியும் கையிலேயே கொடுத்துருக்குறாங்க. ஸோ 650 பாயிண்ட்ஸ், 650 ருபீஸ் வந்து இப்போ நம்ம பாக்கெட்டில் இருக்குது வீக்லி பேசிஸில். ஓகேங்களா? நாளைக்கு வந்து நம்ம கிட்ட இருந்து வாங்குவாங்களா இல்லை கொடுப்பாங்களா அப்படிங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். எனிவே, இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரையும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருந்துச்சு. ஸ்மால் கேப் 1.7% ஹையில் போயிருந்துச்சு. Midcap நியர்லி வந்து 1% ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது பேங்கிங்கை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. 1% to 2.5%. ஓகேங்களா? பேங்கிங் ஸ்டாக் வந்து லைக் 0.3% நியர்லி வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்தியாவுடைய வொலாட்டிலிட்டி இண்டெக்ஸ் 5% டவுன் ஆயிருக்குது. 17.20ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? நம்ம Rupee வந்து ஸ்லைட்லி வந்து அப்ரிஷியேட் ஆயிருக்குது. 85.27ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து 85.33ல் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகே, இதுதான் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டு. இப்போ முக்கியமான நியூஸ் அப்படின்னு பார்க்கும்போது ப்ளூம்பர்கில் ஒரு நியூஸ் ஒன்று படிச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னா, இந்தியா வந்து யூஎஸ் கூட இந்த ட்ரேட் டீல் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. ட்ரேட் டீல் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு யூஎஸ் உடைய ட்ரெஸரி செக்ரட்டரி பெசன்ட் கூட ஒரு கமெண்ட் சொல்லியிருந்தாரு. இந்தியா யூஎஸ் தான் வந்து டீல் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சைன் ஆகும் அப்படின்ட்டு கப்புள் ஆஃப் வீக்ஸ் முன்னாடியே வந்து நம்மகிட்ட சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல் நடந்துட்டு இருக்கும்போதே வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து வார் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் ஸ்லோவாச்சு. இந்த வார் நடந்துட்டு இருக்கும்போது யூஎஸ் சைனா இவங்க ரெண்டு பேருமே வந்து டீலில் வந்து சைன் பண்ணிட்டாங்க. லைக் 115% டேரிஃப் வந்து கட் பண்ணாங்க யூஎஸ் வந்து சைனாவுடைய கூட்ஸுக்கு. சைனா வந்து யூஎஸ் கூட்ஸுக்கு வந்து 10% டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த டீல் சைன் ஆனதுக்கு அப்புறம், அதாவது யூஎஸ் சைனா டீல் வந்து சைன் ஆனதுக்கு அப்புறம் யூஎஸ் இந்தியா இந்த டீல் வந்து ரொம்ப வந்து டஃப்பாக போயிட்டு இருக்குது.
சம் டீல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக வந்து டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க America அப்படின்ட்டு சம் நியூஸ் வந்துருக்குது. ஓகேங்களா? நம்ம காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல் அவர் வந்து அகைன் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து யூஎஸ் விசிட் போடுறாரு. அதில் வந்து மறுபடியும் வந்து அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த ட்ரேட் டீலில் வந்து சைன் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஜூலை, அதாவது ட்ரம்ப் வந்து 90 டேஸ் வந்து பாஸ் பண்ணிக்கிறாரு டேரிஃபு. இது வந்து ஜூலையில் வந்து எண்டுக்கு வருது. ஸோ பிஃபோர் ஜூலை நம்ம ட்ரேட் டீலில் வந்து சைன் பண்ணுமா இந்தியா அப்படிங்கிற மாதிரியான கொஷின் மார்க் போட்டிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து கொஞ்சம் நம்ம வந்து திங்க் பண்ண வேண்டிய விஷயம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து பார்க்கும்போது நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. துர்க்கி கூட வந்து சம் நெகோசியேஷன்லாம் வந்து கட் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது துர்க்கி, அஜர்பைஜான் இங்கெல்லாம் வந்து டூர் போகிறது வந்து டூரிஸ்ட் எல்லாமே வந்து கேன்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா துர்க்கியும் அஜர்பைஜானும் வந்து பாகிஸ்தானுக்கு ஃபேவராக இருந்தாங்க இந்த ரீசெண்டாக நடந்த வாரில் அப்படிங்கிற மாதிரி அந்த நியூஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஓகேங்களா? நம்ம இந்தியாவில் இருக்கிற கம்பெனி, அதாவது ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க் வந்து துர்க்கியில் வந்து 750 ஸ்டோர்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்துருக்குது. அதனால தான் இன்றைக்கி ஜூப்ளியன் ஃபுட்டு கூட 3% நியர்லி வந்து டவுன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? இது வந்து முக்கியமான நியூஸ்ன்ட்டு உங்க இன்னும் Share பண்ணிடுறேன். அதுக்கப்புறமா வந்து ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க்கு இன்னைக்கு வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது 49 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 32 க்ரோர் தான். Year on year net profit வந்து பார்க்கும்போது 93% ஹையாக கொடுத்துருக்குறாங்க. Previous last year same quarter வந்து 25 க்ரோர் கொடுத்தவங்க இப்போ வந்து 49 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. ரெவென்யூ வந்து 19% இயர் ஆன் இயர் வந்து ஹையில் தான் வந்துருக்குது. ஸோ ஒரு பெட்டரான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் தான் கொடுத்துருக்குறாங்க ஜூப்ளியன் ஃபுட் ஒர்க்கு. அதுக்கு அடுத்ததாக வந்து ஐஷர் மோட்டார், இவங்க வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க after market hours. Net profit வந்து 1362 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வந்து 1200 க்ரோர் தான். ஸோ நெட் ப்ராஃபிட் வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன். இதே லாஸ்ட் இயர் சேம் குவார்டர் வந்து 1071 க்ரோர் கொடுத்துருக்குறாங்க. இப்போ வந்து 1362 க்ரோர். ஸோ நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. ரெவின்யூ வந்து எபோவ் எக்ஸ்பெக்டேஷன் கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து ஃபைனல் டிவிடெண்டாக வந்து 70 ருபீஸ் பெர் ஷேருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து ஏசியாவுடைய ரிச்சஸ்ட் பர்சன் முகேஷ் அம்பானி கத்தாரில் நம்ம சின்ராசு டேரிஃப் ட்ரம்ப் வந்து மீட் பண்ண போகிறாரு அப்படின்ட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து டின்னர் வந்து ட்ரம்ப் அவரு கூட வந்து முகேஷ் அம்பானியும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதா வந்து நியூஸ் வந்துருக்குது. பட் அவர் வந்து யூஎஸ்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் எந்த ஒரு சோர்ஸும் இல்லை இது வரையும். ஓகே, அதுக்கடுத்து வந்து ட்ரம்ப் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்து ரஷ்யா உக்ரைன் வாரில் வந்து சம் நியூஸ் வரப்போகுது அப்படின்ட்டு போட்டிருக்கிறாரு. ஸோ எந்த நியூஸ் வரப்போகுதுன்னு தெரியல, பட் சம் நியூஸ் வரப்போகுது அப்படின்ட்டு யூஎஸ்ல வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து வந்திருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து அதர் அசட் வந்து பார்க்கும்போது 10 இயர் ட்ரெஸரி ஈல்டு 4.48ல இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 101ல இருக்குது. பிரெண்ட் க்ரூட் $66 பெர் பேரல் இருக்குது. பிட்காயின் $1400ல இருக்குது. கோல்டு வந்து $3250 பெர் அவுன்ஸுக்கு இருக்குது. ஓகேங்களா? இதுதான் முக்கியமான நியூஸ். ஓகேங்களா? ஓகே, ஈவெண்ட்டை பொறுத்தவரையும் எந்த ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஈவெண்ட் இன்னைக்கு இல்லை. தேர்ஸ்டே இங்கிலாண்டோடைய ஜிடிபி இருக்குது ஆஃப்டர்நூன் 1:30க்கு. அதுக்கப்புறமா வந்து யூஎஸ்ஏலேருந்து PPI data, retail sales data இது வந்து தேர்ஸ்டே வரப்போகுது. ஓகேங்களா? அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் Market 50 பாயிண்ட்ஸ் வந்து ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market ஸ்லைட்லி வந்து டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. எஃப்ஐஸ் டேட்டா அப்டேட் ஆயிடுச்சுன்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 6:30க்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். நோ, 13 மே தான் வந்து ஷோ ஆகிட்டு இருக்குது. ஓகே, எனிவே இப்போ பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படிங்கிறது நம்ம டெக்னிக்கலாக பார்க்கலாம். இப்போ நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது 24,400 கீழே போகக்கூடாது. இந்த 24,400 என்னென்னா, அதாவது எஸ்டர்டே வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், கேப் அப் ஆச்சு பார்த்தீங்களா? அந்த கேப் அப் ஆகும்போது வந்து லோ, அதாவது மண்டே வந்து கேப் அப் ஆன லோ. ஸோ 24,400 கீழே வந்துச்சு அப்படின்னா அந்த கேப் வந்து லைக் 300 பாயிண்ட்ஸ் வந்து கேப் இருக்குது. அதை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். பட் 24,400 அண்ட் 500ங்கிறது ஆஸ் ஆஃப் now இருக்கிற சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ இமீடியட் ரெசிஸ்டன்ஸ்னால் 24,700 அரௌண்டு. ஓகேங்களா? அதில் தான் வந்து OpenInterest அதிகமாக இருக்குது. 24,700க்கு 700, 730 அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா 24,820 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பட் ஓவராலாக வந்து நம்ம Market வந்து நல்லா இருக்குது. அதாவது ஏதாவது ஒரு டிப் வந்துச்சு அப்படின்னா இமீடியட்டாக பவுன்ஸ் ஆகுது. அதனால் வந்து ஓவரால் நம்ம Market வந்து நல்லா தான் இருக்குது. பட் வலாட்டிலிட்டி ரொம்ப வந்து ஹெவியாகவே இருக்குது. ஓகேங்களா? பார்க்கலாம். நமக்கு வந்து நெட்டாக வந்து Market ஏறிட்டு இருக்கணும். வலாட்டிலிட்டி எப்படியா இருந்துட்டு போகுது, ஆனால் Market வந்து நெட்டாக வந்து ஹையில் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் வந்து இன்வெஸ்டர்ஸ் வந்து ஹாப்பி அண்ட் சேஃப். ஓகே, இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது, OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பிரேக் அவுட் ஸ்டாக்கு. இது பிரேக் அவுட் ஸ்டாக் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா BEL, அதாவது பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட். இந்த ஸ்டாக் வந்து பார்க்கும்போது லாஸ்ட்டு ஜூலை மந்த்து வந்த ஹையை வந்து பிரேக் பண்ணிருக்குது 340 ருபீஸ். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து டிஃபென்ஸ் ஸ்டாக் எல்லாமே வந்து நல்லா ஒரு ரேலியில் இருக்கிறதுனால இது வந்து அதாவது ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணியிருக்குது. 340 ருபீஸ். ஓகேங்களா? 340 ருபீஸுங்கிறது ஆஸ் ஆஃப் now இருக்கிற பிரேக் அவுட். இப்போ வந்து அதுக்கு மேலே தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 344ல் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ இந்த ரேலி வந்து கண்டினியூவாக வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த ரேலி கண்டினியூவாக வந்துச்சு அப்படிங்கும்போது எவ்வளோ வரையும் போகலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 360லேருந்து 400 ருபீஸ் வரையுமே வந்து இந்த ரேலி வந்து கண்டினியூவாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸ்விங் அலர்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்லா இருக்குது as of now. But stop loss அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லை, ஸ்டாப் லாஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்த லோ 300 ருபீஸுங்கிறது ஸ்டாப் லாஸாக வச்சு இது வந்து பை பண்ணலாம். பை பண்ணோம் அப்படின்னா 360 400 ருபீஸ் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த பிரேக் அவுட் ஸ்டாக் தான் என்னுடைய டெலிகிராம் சேனலில் நான் போட்டிருந்தேன். நீங்கள் இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிஇஎல் வாங்கலாமா அப்படின்ட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? நான் என்னுடைய வியூஸ் தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஓகே, இப்போ Nifty யோட OpenInterest என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா நியர்பை ஸ்ட்ரைக்கில் வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. அதாவது க்ளோசிங் ஹவர்ஸில் எதுட்டா வம்பு, நாம் இதை வச்சுக்கிட்டு நாளைக்கு காலையில் வந்து லைவ் Market லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு பொசிஷன் வந்து எல்லாம் ஸ்கொயர்டாக பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்க்கும்போது காலைல தான் வந்து 20 crore வந்து OpenInterest இருக்குது. ஸோ ஏதாவது ஒரு ரேலி வந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு பீக்காக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது என்ன ரேலி, எது வரையும் வரலாம் அப்படிங்கிறது டெக்னிக்கலில் பார்த்துடலாம். ஸோ 24,700ங்கிறதுல நியர்பை ஸ்ட்ரைக்கில் OpenInterest அதிகமாக இருக்குது. 24,600ல் கால் அண்ட் புட்டில் வந்து ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோட 15 மினிட்ஸ் கேண்டில். பேங்க் Nifty பொறுத்தவரையும் இப்போ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 55,000, அதுக்கு மேலே போச்சுன்னா 55,200, இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 54,600. 54,600 கீழே இருந்துச்சுன்னா 54,450. அதுக்கு கீழே வந்துச்சு, 450 கீழே வந்துச்சு அப்படின்னா ட்ரபுள். ஓகேங்களா? Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். Nifty பொறுத்தவரையும் இந்த ரேஞ்ச் வந்து கொஞ்சம் குரூசியலான லெவல், அதாவது இன்ட்ராடே பேசிஸ் என்ன லெவல் அப்படின்னு பார்த்தோம்னா 24,750. இந்த லெவல் வந்து கொஞ்சம் குரூசியலான லெவல். 24,750க்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா 24,830 வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். 24,700 to 750. Support அப்படின்னு பார்க்கும்போது 24,600. 600 கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா 500 வரையும் வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.